We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றிய தகவலை ஒரு செய்தித்தாளில் ஒரு காலத்துக்கு போடுறதுக்கு தயங்கிய காலமெல்லாம் போயிட்டு இன்றைக்கி எந்த ஒரு சேனல், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், எந்த சேனலை திருப்பினாலும் கடந்த 4-5 நாட்களாக முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றிய தகவலாக இருந்துகிட்ருக்கு. எந்த சேனலை, எந்த ஒரு யூடியூப் சேனலை பார்த்தாலும் அதில் வரக்கூடிய வீடியோஸாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய ஸ்டோரிஸாக இருக்கட்டும், அல்ல அதில் போடக்கூடிய இன்டர்வியூஸாக இருக்கட்டும், எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தகவல்களாக தான் இருந்துகிட்ருக்கு. என்ன காரணம் அதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் புதியதாக இணைந்ததோடு அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததை விமர்சனம் செய்து தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு கொடுமைனா, இவனுங்க யாரும் நேரடியாக விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் செய்யவில்லை. நேரடியாக ஏன் ஆதவ் அர்ஜுனுக்கு பதவி கொடுத்தாங்க, ஏன் ஆதவ் அர்ஜுன் கட்சியில் சேர்ந்தார் அப்படின்ட்டு நேரடியாக விமர்சனம் செய்யவில்லை. என்ன சொல்லுவாங்களே, இந்த புலித்தோல் போர்த்திய பூனை அப்படின்ட்டு, அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது அக்கறை உள்ளது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது உண்மையான அவர்கள் வளர வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் போல இவர்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இல்லாத அக்கறையா இவர்களுக்கு இருந்துவிட போகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய 2 பொதுச் செயலாளர்களுக்கு இல்லாத அக்கறையா இவர்களுக்கு இருந்து விட போகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய இத்தனை துணை பொதுச் செயலாளர்கள், இத்தனை மாநில நிர்வாகிகளுக்கு இல்லாத அக்கறையா கட்சி மீது இவர்களுக்கு இருந்து விட போகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லாத அக்கறையா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது இவர்களுக்கு இருந்து விட போகின்றது என்பதுதான் இந்த இடத்துல எனக்கு எழக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. ஒரு கட்சியில யாரை இணைக்கணும், யாருக்கு எந்த இடத்தை கொடுக்கணும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருப்பது அந்த கட்சியினுடைய தலைவர். விடுதலை சிறுத்தைகளில் குறிப்பாக எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் அந்த இடத்துல இருக்காரு. அவருக்கு தெரியும் கட்சியில் யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, கட்சியில் சேரக்கூடிய நபர்களுக்கு என்ன பொறுப்புகளை வழங்கணும் அப்படின்றது அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அது என்ன இவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தான் புரியல. ஒரு சில சங்கி ஊடகங்கள்லாம் இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு பணத்தை வாங்கிட்டு எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த சங்கி ஊடகங்கள் எந்த ஊடகங்கள் அப்படின்றத நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர்கள் சார்ந்த கட்சியில் இருக்கிற மாதிரி எழுச்சி தமிழர் அவர்கள் பணத்தை வாங்கி எடுத்துட்டு போயிட்டு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வாடகை வீட்டில் இருக்க போறாரா, அல்லது தன்னுடைய பிள்ளைகளை கான்வென்ட் ஸ்கூலில் சேர்த்து தன்னுடைய பிள்ளைகளை இன்டர்நேஷனல் ஸ்கூலில் சேர்த்துட்டு அதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஃபீஸ் கட்டுறதுக்காக ஆதவ் அர்ஜுன் கிட்ட இருந்து 50 கோடி வாங்குறாரா, அல்லது தன்னுடைய மனைவிக்கு நகைகளை வாங்கி தருவதற்காகவும் தன்னுடைய மனைவி சொகுசாக வாழ்வதற்காகவும் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் கிட்ட இருந்து 50 கோடி வாங்கினாரா? ஒரு யூடியூப் சேனலில் தம்ப்நெயில் போட்டிருக்கான், 50 கோடிக்கு கட்சி விலை போய்விட்டதா அப்படின்ட்டு, லாட்சி கும்பலிடம் கட்சி விலை போய்விட்டதா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் தம்ப்நெயில் போட்டு வச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் கூட எனக்கு என்ன, அந்த வீடியோவை நான் முழுசாக பார்க்குறப்ப எனக்கு அதில் கிடைச்ச ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, விமர்சிக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, விடுதலை சிறுத்தைகள் நேரடியாக விமர்சிச்சுட்டு போகிறது தானே, அதை விட்டுட்டு என்ன அக்கறை இருக்க மாதிரியே விமர்சிக்கிறா அப்படின்றது தான் நமக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோபமாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, ஏன் இவர் கட்சியில் சேர்ந்தார்? இவருக்கு எம்பி சீட்டு கொடுக்குறேன்ட்டு எழுச்சி தமிழர் ஒன்றும் அறிவிக்கல. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கூட்டணி இது ஏதோ லெட்டர் பேடு கட்சி கிடையாதுங்க. நினைச்சவர்களாம் வேட்பாளரை அறிவிக்கிறது, நினைச்ச நேரத்தெல்லாம் வேட்பாளரை அறிவிக்கிறது. இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. ஒதுக்கப்படக்கூடிய தொகுதிகளில் எத்தனை பொது தொகுதிகள் கிடைக்கும், எத்தனை தனி தொகுதிகள் கிடைக்கும், அந்த தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு யாருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். இதுக்கு முன்னாடியே இவங்களே இப்பவே சொல்லிடுறாங்க, ஒரு பொது தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கிடைக்க போகின்றது. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம் அப்படின்னா, லாட்சி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் கட்சியில சேர்ந்தது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பொது தொகுதியில் போட்டியிட போகின்றதா, போட்டியிட்டு அவங்க வெற்றி பெற்றுவாங்களா, அப்போ பொது தொகுதியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று ஒரு எம்பி போக போறாங்களா அப்படின்றதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, இவர்களெல்லாம் தொடர்ந்து எழுதக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்த வரைக்கும் இன்றைக்கு பதவியா அப்படின்லாம் எழுதிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில்களை நம்முடைய தோழர்கள் ரொம்ப தெளிவாக நிறைய சோசியல் மீடியாஸில், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற இடங்களில் தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் இந்த இடத்துல ஒரு கருத்தை பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறோம். திரு ஆதவ் அர்ஜுனா தெளிவாக சொல்லிட்டார், நான் ரொம்ப நாளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக தொடர்ந்து பல்வேறு வேலைகளை அவர் செய்துட்டு இருக்காரு. நேரடியாக கட்சியில இணையில மறைமுகமாக இருந்து கட்சிக்கு நேரடியாக பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேரணும்னு ஆசைப்படுறாரு, சேர்றாரு, இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு உடனடியாக துணை பொதுச் செயலாளர் பதவி எதற்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா, சரிங்க, அவர் வந்து இவ்வளவு பணிகள் செய்திருக்கார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாற்றை மாற்றப் போகின்ற வெல்லும் சனநாயக மாற்றிய வெல்லும் சனநாயக மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பை மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாற்றில் மிக முக்கிய மைல்கல்லாக இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்களுடைய மாநாட்டினை நடத்தி காட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அவருடைய இந்த பணிகளை எல்லாம் பாராட்டி எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்களுக்கு இந்த விமர்சனம் செய்யக்கூடிய சங்கிகளுக்கும் மாடரேட் சங்கிகளாக இருக்கக்கூடிய இந்த தம்பிகளுக்கும் எங்க வலிக்குது அப்படின்றதான் நமக்கு புரியல. ரெண்டாவது, இவர் போயிட்டு நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பில் இவர் போயிட்டார்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக இவர் பேசுவாரா அப்படின்னு தொடர்ந்து எழுதுறாங்க. ஏன் பேச மாட்டாரு? எதற்கு பேச மாட்டாரு? ஏன் ஒரு பொது சமூகத்திலிருந்து வரவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய, அதாவது ஒரு நபர் எந்த சமூகத்தில் பிறந்தார் அப்படின்றது விஷயம் கிடையாது. எங்கள் தனித்தொகுதிகள் எவ்வளோ தனித்தொகுதிகள் தமிழகத்தில் இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் தனித்தொகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து மற்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாரும் உண்மையிலே தலித் விடுதலைக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்களா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவர் அவர் பிறந்த சமூகத்தால் மட்டுமே அவரை நம்ம மதிப்பிட்ட முடியாது. அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சாராதவர், அதனால் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேச மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அண்ணன் ஷானவாஸ் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினரும் ஆகிய அண்ணன் ஷானவாஸ் அவர்கள் பிறப்பால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக சட்டப்பேரவையில் எவ்வளோ பேசிட்டு இருக்கார் அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி பிறப்பால் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் சட்டப்பேரவையில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக எவ்வளவு விடயங்களை பேசி கொண்டிருக்கிறார். அவர் மூலம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் எவ்வளவு இருக்கின்றது, கிடைத்த பலன்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்றத நம்ம எண்ணி பார்த்தா போதும். அன்பார்ந்த உறவுகளே, மீண்டும் ஒரு எஸ் எஸ் பாலாஜியாகவோ அல்லது மீண்டும் ஒரு ஆளூர் ஷானவாஸாகவோ நாடாளுமன்றத்தில் ஆதவ் அர்ஜுன் இருப்பார் அப்படின்றதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்பவும் அவருக்கு சீட்டு கன்ஃபார்ம் அப்படின்லாம் நம்ம சொல்லலை. ஒருவேளை போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்றால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய குரலாக ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக நிச்சயமாக நாடாளுமன்றத்திலே அவர் பணியாற்றுவார், நாடாளுமன்றத்திலே அவர் பேசுவார் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. தேவையில்லாமல் எழுதக்கூடிய சங்கிகளும் மாடரேட் சங்கிகளும் இதோடு நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.